Hi hello welcome back to our channel APM family. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அன்னலக்ஷ்மி பூஜை நான் எப்படி வீட்டில் ரொம்ப ரொம்ப எளிமையாக நான் பண்ணேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அன்னலக்ஷ்மி பூஜை பண்ணுற இடத்த பார்த்தீங்கன்னா சுத்தமாக தொடச்சிட்டு பச்சரிசி மாக்கோலம் போட்டிருக்கேன். நம்ம இந்த மாதிரி மாக்கோலம் போடுறதுனால பார்த்தீங்கன்னா எறும்புலாம் வரும். ஸோ அதுக்கு வந்து அன்னதானம் பண்ணதுக்கான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம வெளியில் இருக்கவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு இல்லாட்டியும் இந்த பூச்சிகள் எறும்புகளுக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதில் இருந்து பார்த்திங்கன்னா நான் பச்சரிசி மாக்கோலம் தான் போட்டுட்ருக்கேன். அம்மனுடைய திருவுருவ படத்தை பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் வந்து என்னோடய கிச்சனில் வந்து எடுத்து டபுள் சைடு டேப் இருக்கும் இல்லையா, அதை வச்சு வந்து ஒட்டியிருக்கேன். மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு பார்க்கும்போது ரொம்பவே தெய்வீக மனம் இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சாப்பாடு அப்படின்னாலே வந்து நம்ம வாழ்நாளில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது எந்த சாப்பாடாக இருந்தாலும் கூட நமக்கு வந்து எந்த ஒரு தடையும் இல்லாமல் கிடைக்கணும் அப்படின்னா அன்னபூர்ணி அம்மாவை நம்ம வழிபட்டோம் அப்படின்னாலே நமக்கு அந்த பஞ்சம் அப்படிங்கிறதே வராது. திருவுருவ சிலை பார்த்திங்கன்னா பச்சரிசி மேலே வைக்கணும். அது வச்சுட்டு நான் அதில் வந்து மங்கள பொருளாக இருக்கிற ஒரு 5 விஷயத்தை வந்து அதில் வச்சுருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா தாமரை விதை, அப்புறம் பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, அதுக்கப்புறம் 1 ரூபாய் நாணயம், இது எல்லாமே வச்சுட்டு அது மேலே வந்து திருவுருவ சிலையை நான் வைக்கிறேன். இந்த சிலை பார்த்திங்கன்னா ரிலேட்டிவ் ஒருத்தவங்க காசி போயிருந்தப்ப அங்கேருந்து வாங்கிட்டு வந்து எனக்கு ப்ரெசன்ட் பண்ணாங்க. வஸ்திரம் பார்த்திங்கன்னா நல்லா துவைச்சி போட்டிருந்தேன், அது வந்து காஞ்சிருச்சு. அதை தான் எடுத்து இப்போ நான் வந்து போட்டு அழகாக உட்காந்துருக்காங்க. இப்போ வந்து மஞ்சள் குங்குமம் அவங்களுக்கு பொட்டு வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம பூஜை வேலையெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு விதமான பாசிட்டிவ் வைப்ஸ் நம்மளை சுற்றி இருக்கிறத வந்து உணர முடியும். இந்த மாதிரி பாசிட்டிவ் வைப்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம பூஜை வேலை பண்ணும்போது நம்மளோட மனசு உடம்பு அப்படியே ஒரு நிலை ஆகி நம்ம ஃபுல்லாக அதுக்குள்ளேயே பூந்துருவோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளியில் எதை பற்றியுமே நினைக்க மாட்டோம். அந்த மாதிரி டைமில் வந்து பாசிட்டிவ் வைப்ஸ் நம்மக்கிட்ட நிறைஞ்சிருக்கும், நம்மளை சுற்றி இருக்கும், நம்ம வீட்டுக்குள்ளேயும் இருக்கும் இந்த மாதிரி பூஜைகள் பண்ணும்போது. ஏன்னா யாரையாவது பற்றி பேசிட்டு குறை சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் இருக்கிறத வந்து நம்ம மாற்றிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பூஜையில் வந்து நம்மளை இன்வால்வ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நிறைய பாசிட்டிவ் வைப்ஸ் நம்மளை தேடி வரதை வந்து உணர முடியும். அது மாதிரி தான் நம்மளை நாம் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு, நம்ம ஃபேமிலியை ஒவ்வொரு ஸ்டெப்பாக மேலே கொண்டு போகிறதுக்கு இந்த மாதிரி பூஜைகள் பண்ணுனா நம்மளால் கண்டிப்பாக மேலே வர முடியும் அப்படிங்கிறத நான் அடித்து சொல்லுவேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பச்சரிசி, துவரம் பருப்பு, அதுக்கப்புறம் சர்க்கரை, இது மூணும் வந்து நிறையா, அதாவது ஒரு சின்ன சின்ன படியில் ஆளாக்கில் நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஃபுல்லாக நிறக்க இருக்க மாதிரி எடுத்திருக்கேன்.
நம்ம அடுப்படியில் வந்து குறைய விடாமல் இருக்கக்கூடிய பொருட்களில் பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு, சர்க்கரை, உப்பு, மஞ்சள், புளி, அப்புறம் மிளகா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குறையவே விடக்கூடாது. அதாவது குறைய விடக்கூடாதுன்னா தீரப்போகுது அப்படின்னா தீந்து டப்பா காலி ஆகிறதுக்கு முன்னாடி வாங்கி நம்ம கொட்டி வச்சிடணும். அந்த இருக்கிறது கூடவே சேர்த்து கொட்டணும். அந்த மாதிரியான விஷயங்கள்ல இதெல்லாமே ஒன்று. எப்போவுமே இதை நம்ம குறைய விடாமல் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து அந்த பஞ்சம் அப்படிங்கிறது வராது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே வீட்டில் இருந்த பொருள் தான். எக்ஸ்ட்ரா வாங்கினது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பூஜை பண்ணாலுமே வந்து உப்பும் மஞ்சள் பொடியும் வந்து கண்டிப்பாக நான் வாங்கிடுவேன். அந்த ரெண்டு மட்டும் வந்து கடையில் வாங்கிட்டேன். மீதி எல்லாமே வீட்டில் இருக்கிறத தான் எடுத்து அதில் நான் வச்சுருக்கேன். அரிசி, பருப்பு, சர்க்கரை இதெல்லாமே விளக்கு ஏற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு வந்து நான் காயத்ரி மந்திரம் தான் வந்து சொன்னேன். 11 முறை சொன்னேன். நெய்வேத்தியத்துக்கு பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சி ஒரு டம்ளர் நல்லா கொஞ்சம் அதிகமாகவே சர்க்கரை போட்டு நல்லா தித்திப்பாக இருக்க மாதிரி சர்க்கரை போட்டு பால் காய்ச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கேசரி பண்ணியிருக்கேன். கேசரி வந்து ஆரஞ்சு கலர் அந்த எசன்ஸ் இல்லை, ஸோ மஞ்சள் கலர் போட்டுறதுனால மஞ்சள் கலர் எசன்ஸாக இருக்குது. மஞ்சள் கலர் எசன்ஸ் போட்டதுனால இருக்குது. எல்லாமே எடுத்து வச்சதுக்கப்புறம் நல்லா பத்தி, வாசமாக இருக்கக்கூடிய பத்தி, சாம்பிராணி ஏதாவது ஒன்று ஏற்றி வச்சுட்டு நம்ம பூஜையை ஆரம்பிக்கணும். ஏன்னா நம்ம இருக்கிற அந்த இடம் வந்து நல்லா வாசமாக இருக்கணும் இல்லையா? அதனால் நல்லா வாசனையான பத்தி ஏற்றி வச்சுட்டு நான் வந்து 11 முறை வந்து காயத்ரி மந்திரம் சொல்லி பூ போட்டுட்டு தூபம் தீபம் ஆராதனை எல்லாமே காமிச்சிட்டேன். அவ்வளோதான். ரொம்பவே எளிமையாக பண்ண இந்த பூஜை வந்து எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. என்ன காயத்ரி மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் பகவத்யை வித்மஹே மகேஸ்வரியை தீமஹி தன்னோ அன்னபூர்ணா பிரச்சோதயாத். ஓம் பகவத்யை வித்மஹே மகேஸ்வரியை தீமஹி தன்னோ அன்னபூர்ணா பிரச்சோதயாத். ஓம் பகவதியை வித்மஹே மகேஸ்வரியை தீமஹி தன்னோ அன்னபூர்ணா பிரச்சோதயாத். இப்படிங்கிற ஒரு ஸ்லோகத்தை, காயத்ரி மந்திரத்தை வந்து நான் 11 முறை சொல்லி அன்னலக்ஷ்மி அம்மாவுக்கு பூ போட்டு நம்ம கைகளை நீட்டி, அம்மா என்னோட வீட்டில் என் வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேருக்கும் நான் சமைக்கிற இந்த அடுப்படியில் எப்போவுமே பஞ்சம் வந்துடாத அளவுக்கு என் வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் பட்டினியில் இருந்து எங்களுக்கு பஞ்சம் வந்துடாத அளவுக்கு எங்கள் வீட்டை காற்று கொடுங்க அப்படின்னு சொல்லி கை நீட்டி அவங்கக்கிட்ட பிச்சையாக கேட்கணும். எங்களுக்கு பிச்சை போடுங்க, எந்த நேரத்தில் எங்களுக்கு என்ன சாப்பாடு கொடுக்கணுமோ அதை வந்து பட்டினி இல்லாத அளவுக்கு எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கை நீட்டி கேட்கணும். ஏன்னா ஈசனே வந்து பிக்ஷாண்டி கோலத்தில் அதாவது பிச்சைக்காரன் கோலத்தில் அன்னபூரணி அம்மாட்ட பிச்சை கேட்பாங்க. அந்த ஒரு திருவுருவ காட்சியை பார்க்கணும் அப்படின்னா தீபாவளி நேரத்தில் காசிக்கு போனால் அந்த ஒரு அந்த திருக்கோல காட்சியை வந்து நம்ம பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு காட்சி வந்து தீபாவளி நேரத்தில் அந்த ஊரில் வந்து திருவிழா மாதிரி நடத்துவாங்களாம் காசியில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீபாவளி நேரத்தில் லட்டு தேரில் வந்து அன்னபூரணி அம்மா வந்து பவனி வந்து அந்த லட்டு பிரசாதத்தை வந்து கொடுக்கறதே வந்து ஒரு மிகப்பெரிய வைபவமாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மனை வந்து தங்க அன்னபூரணி அம்மாவோட தரிசனம் வந்து தீபாவளி நேரத்தில் 3 நாளைக்கு வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த விஷயங்களுக்காக நான் வந்து அன்னபூரணி அம்மாட்ட என்னோட குடும்பத்தை காத்து பஞ்சம், உணவு பஞ்சம் வந்து எப்போவுமே எங்கள் வீட்டுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி மனசுக்கு நிறைவாக பூஜை பண்ணி அவங்களுக்கு தூபம் தீபம் ஆராதனை எல்லாம் காமிச்சு மனசார வேண்டிக்கிட்டு இந்த பூஜையை நிறைவு பண்ணேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பூஜை பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறையாவது பண்ணணும் அப்படிங்கிறது நான் வச்சுருக்க ஒரு லட்சியம். அது மாதிரி இன்றைக்கி பௌர்ணமி அன்னைக்கு, அதாவது ஃப்ரைடே, ரொம்ப நிறைவாக நான் வந்து நேற்று ப்ரே பண்ணேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much. இந்த வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக ஃபுல்லாக பார்த்த அத்தனை பேருக்கும் ரொம்பவே நன்றி. நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் விலாகில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much. Bye bye.